அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளை மறுமையில் அல்லாஹ் நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை 7 கூட்டத்தினருக்கு வழங்குவான் என்று வாக்குறுதி அளித்திருக்கின்றான். அந்த 7 கூட்டத்தினர் யார் என்பதைத்தான் நாம் இந்த ஹதீஸின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், 7 நபர்களுக்கு அல்லாஹ் தன் அர்ஷின் நிழலை தவிர வேறு நிழலில்லாத அந்த மறுமை நாளில் தனது அர்ஷின் நிழலை தருவான். அதில் முதலாவது நீதமான அரசன், இரண்டாவது அல்லாஹ்வை வணங்குவதில் ஈடுபடும் வாலிபர், மூன்றாவது பள்ளிவாசல்களில் தன் உள்ளத்தை பறிகொடுத்த மனிதர், நான்காவது அல்லாஹ்வுக்காக பிரியம் கொண்டு அவனுக்காகவே ஒன்று சேர்ந்து அவனுக்காகவே பிரிந்தும் நிற்கின்ற இருவர், ஐந்தாவது அழகும் குடும்ப பெருமையும் நிறைந்த பெண் விபச்சாரத்திற்கு அழைத்தும் நான் அல்லாஹ்வை பயப்படுகின்றேன் என்று கூறும் நபர், ஆறாவது தன் வலது கை செய்யும் செலவை இடது கைக்கு தெரியாமல் அதை மறைத்து கொண்டு தர்மம் செய்கின்ற ஒருவர், ஏழாவது களப்பற்ற நிலையில் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அதனால் கண்களில் கண்ணீரை சிந்தும் ஒருவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 660வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 1031வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே நாமும் இந்த கூட்டத்திற்குள் வருவதற்கு எங்களாலான முயற்சிகளை செய்ய வேண்டும். யார் யாரெல்லாம் அர்ஷுடைய நிழலை பெறும் கூட்டத்திற்குள் உள்ளடங்குகின்றார்களோ அந்த கூட்டத்தில் நாமும் சேருவதற்கு எங்களாலான முழு முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். நல்லமல்களின் பால் நாம் எங்களை அதிகம் அதிகம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய உள்ளங்களாக, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய உள்ளங்களாக நாம் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். இதன் மூலம்தான் எங்களுக்கு இம்மை மறுமை இரண்டிலுமே வெற்றி இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.